திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது முதல் மாநாட்டுக்கு பெரிய அனுமதிலாம் வந்து முதல்ல கொடுத்தாங்க. அப்புறம் வந்து சில விதிமுறைகள்லாம் கொடுத்து அனுமதி கொடுத்தாங்க. பெரிய நெருக்கடிக்கு மத்தியில முதல் மாநாடை நடத்தி முடிச்சாரு. இப்போ இரண்டாவது மாநாடு மதுரையில நடத்தக்கூடிய நேரத்துல இப்போ தேதி தள்ளி வைக்கப்படுது. இப்போ ஆளும் கட்சி தவெகவுக்கு நெருக்கடி கொடுக்குதா?
ஆனால் தலைவர்கள் சேர்றாங்க, தொண்டர்கள் சேர மாட்டேன்றாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் காலவார லெவலில் இருக்காங்க. அதுக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. அந்த கிரவுண்ட் லெவலில் அந்த கூட்டணி வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. ஆக்சுவலாக வந்து இன்னொரு நம்பிக்கையோட சில பேர் என்ன சொல்கிறாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்படி ஒரு வழி வந்துடும் சார், ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால ஒரு கூட்டணி கட்டமைச்சா நமக்கு சீட் கிடைக்காது.
பாமக வந்து தேர்தலுக்கு முன்னாடியே வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து நீங்க கூட சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து நாளுக்கு நாள் வந்து ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமே கருத்து முரண் அப்படிங்கிறது கடுமையா போய்கிட்டு இருக்கு.
உண்மையிலேயே இந்த பாமக நடக்கிற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப ஸோ அது ஒன்றுபட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துறாங்க. ஆனால் குடும்பத் தலைவராக இருக்கிற ராமதாஸ்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது முதல் மாநாட்டுக்கு பெரிய அனுமதிலாம் வந்து முதல்ல கொடுத்தாங்க. அப்புறம் வந்து சில விதிமுறைகள்லாம் கொடுத்து அனுமதி கொடுத்தாங்க. பெரிய நெருக்கடிக்கு மத்தியில முதல் மாநாடை நடத்தி முடிச்சாரு. இப்போ இரண்டாவது மாநாடு மதுரையில் நடத்தக்கூடிய நேரத்தில் இப்போ தேதி தள்ளி வைக்கப்படுது. அதாவது காவல்துறையோட அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் டாக்லாம் வந்திருக்கு. அப்படிங்கும்போது இப்போ ஆளும் கட்சி தவெகவுக்கு நெருக்கடி கொடுக்குதா?
இல்லை சார், அவங்க 27ஆம் தேதி மாநாடு நடத்தணும்னு பார்த்தாங்க போல் இருக்கு. அது 26 அது இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வருது ஆக்சுவலாக.
ம்
ஸோ தமிழ்நாட்டில் பிள்ளையார் சதுர்த்தினா இந்த பாஜக ஆர்எஸ்எஸ்லாம் சேர்ந்து ஊர்வலம் போவாங்கல்ல அங்கங்கே. அதனால் போலீஸ் பாதுகாப்பு அதிகமாக தேவைப்படும்ல. அதனால் போலீஸ் எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அதனால் வந்து நீங்கள் தேதியை மாற்றி வச்சுக்கோங்கன்னு தான் சொல்கிறாங்க, வேறு எதுவும் சொல்ல.
ம்
ஸோ மாற்றி இன்றைக்கி 21ஆம் தேதி இன்றைக்கி வைக்கிறாங்கிறதா கேள்விப்பட்டேன்.
ம்
கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க, ஆகஸ்ட் 21 அன்றைக்கி வைக்கிறாங்க. அதனால் பர்மிஷன் கொடுக்காதெல்லாம் இல்லை, பர்மிஷன் கொடுக்குறாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த பிள்ளையார் சதுர்த்திக்காக தான் அது செக்யூரிட்டி கொடுக்க முடியாதுன்றதால மாற்றி வைக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
பாமக வந்து தேர்தலுக்கு முன்னாடியே வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து நீங்க கூட சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து நாளுக்கு நாள் வந்து ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமே கருத்து முரண் அப்படிங்கிறது கடுமையா போய்கிட்டு இருக்கு. அதாவது என்னுடைய சிசிடிவியை ஹேக் பண்றாங்க, மொபைலை ஹேக் பண்றாங்க, எனக்கு என்னுடைய சேருக்கு கீழே வந்து ஒட்டு கேட்கும் கருவியை வைக்கிறாங்கன்னு கடுமையா விமர்சனம் பண்றாரு அன்புமணி மேல. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிடுறது சார்?
உண்மையிலேயே இந்த பாமக நடக்கிற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் தொண்டர்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் தான் இருக்குது ஆக்சுவலாக.
ம்
ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்க, இது எப்படி ஆரம்பிச்சது, ஒரு பொதுக்குழுவில் வந்து முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக சொல்கிறாரு. முகுந்தன் யார்? அன்புமணி சிஸ்டரோட சன்னு.
ம்
அவனை ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு, இவர் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாரு. அதில் என்ன தகராறு ஆரம்பிக்குது. அதுலேருந்து ஒவ்வொன்றா ஆரம்பித்து அன்புமணியில் குற்றச்சாட்டுலாம் சொல்லி அவர் இவங்க ஆளுங்களை நீக்க, இவர் அவங்க ஆளுங்களை நீக்க, அவர் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து கடைசியில் ஒட்டுமொத்தமாக நான் தான் நிரந்தர தலைவர், நிறுவன தலைவர்னு சொல்கிற அளவுக்கு அது போயிடுச்சு.
ம்
இவர் வந்து வேறு வழி, இவர் வந்து பயன்படுத்தக்கூடாது, என் பேரையே பயன்படுத்தக்கூடாதுன்னுலாம் இவர் சொல்கிறாரு. ஆனால் இவர் பாட்டுக்கு பயணம் போயின்னு தான் இருக்காரு. ஆனால் தேர்தல் கமிஷன் பொறுத்த மட்டும் அன்புமணி தான் தலைவராக இருக்கார்.
ம்.
அதில் எந்த மாறுதலையும் பண்ண முடியாது போல் இருக்கு.
ம்.
அது 22 தான் தேர்ந்தெடுத்தாங்க, இன்னும் 3 வருஷத்துக்கு எதுவும் மாறுதலும் பண்ண முடியாது போல் இருக்கு. அதனால தேர்தல் கமிஷனை பொறுத்த மட்டும் அன்புமணிகிட்ட தான் கரஸ்பாண்டன்ஸ்லாம் அவர் தான் வச்சிருக்காரு, அவர் தான் தலைவராக இருக்கார். இவருக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இவர் வந்து அன்புமணி, அதாவது ஒரு தேர்தல்கள் வரும்போது தேர்தல் கூட்டணி அமைக்கிறதுன்னு வரும்போது தேர்தல் கூட்டணி இந்த பண டீலிங்லாம் அதில் இருக்குது இல்லையா? ஸோ அது நம்ம தான் பண்ணணும்னு அவர் நினைக்கிறார். ராமதாஸ் பண்ணுறார். போன வாட்டி அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவர் எடுத்துன்னு போயிட்டார், எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாருன்னா அவர் கவனிச்சிருந்தார்.
ம்.
பாஜகவோட போயிட்டார், இவர் அதிமுகவோட போகணும்னு சொன்னார். ஆனால் கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, கூட்டணி ஒரு பிரச்சனை கிடையாது அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அப்போ எதுதான் பிரச்சனை அப்படின்னா வந்து இந்த மாதிரி போஸ்டிங் தான், போஸ்டிங் போடுறது இந்த மாதிரி. அப்போ குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை இருக்குது.
ம்.
இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைன்றதான் பாமக தொண்டர்கள் வந்து உணர்வு ரீதியாக பிரிஞ்சிருக்காங்க ரெண்டா. அவங்க ராமதாஸுக்கு எதிராகவும் இல்லை, அன்புமணிக்கு எதிராகவும் இல்லை, நம்ம கட்சி இப்படி போயிடுச்சேன்னு வருத்தப்பட்டு இருக்காங்க. அது எப்போடா ஒன்றுபடும்னு கேள்வி கேட்குறாங்க.
ம்.
ஸோ அது ஒன்றுபட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துறாங்க. ஆனால் குடும்பத் தலைவராக இருக்கிற ராமதாஸ் அவரே ஒரு சண்டையில் ஒரு பார்ட்டியாக இருக்கிறதுனால சமாதானம் ஏற்பட மாட்டேங்குது. வேற யாருக்காவது ரெண்டு பேருக்கு சண்டைன்னா அவர் சமாதானப்படுத்துவார். இவரே சண்டை போடுற ஒரு பார்ட்டியாக இருக்கார்.
ம்.
அதனால் பையனுக்கும் அப்பாவுக்கும் சண்டைன்ற போது அதை சமாதானப்படுத்துறதுக்கான ஆளுங்க வந்து பாமகவில் இல்லை. அந்த அளவுக்கு ஸ்டேச்சர் உள்ளவங்க, அவங்க சொன்னால் கேட்பாங்கன்ற அளவுக்கு யாரும் அங்கே இல்லை.
ம்.
அதனால் அவங்க சண்டை வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் தொடர்ந்துட்டே இருக்குது. அவர் நினச்சதை சொல்லிட்டு இருக்காரு ராமதாஸ் அவர்கள். அவர் ராமதாஸ் ஏதோ ஒரு அழுத்தம் காரணமாக, வெளிப்புற அழுத்தம் காரணமாக அதெல்லாம் பண்ணுறாருன்னு அன்புமணி தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஆனால் அன்புமணியோட ஒய்ஃபையோ இல்லை அவரோட டாக்டரையோ அவர் கொண்டாடுறாரு, கட்சிக்குள்ளே திணிக்கிறாருன்னு அன்புமணி ராமதாஸ் தரப்பில் சொல்கிறாங்க. ராமதாஸோட விருப்பம் என்னவா இருக்குன்னா, இந்த வாட்டி வரப்போகிற தேர்தலில் கூட்டணி நான் தான் கட்டுவேன், யாரோட கூட்டணி நான் தான் டிசைட் பண்ணுவேன், நான் தான் பேச்சுவார்த்தை நடத்துவேன், இதன் மூலமாக கிடைக்கிற விஷயங்கள், அதாவது இந்த தொகுதி செலவுக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிகிட்ட கேட்டு வாங்குற விஷயங்கள் அதெல்லாம் நான் தான் டீல் பண்ணுவேன்றதான் ராமதாஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அவர் யாரோட அழுத்தத்தில் அப்படி சொல்கிறாரு தெரியல. இவரை தலைவராக போட்டார். அவர் இப்போ தலைவராக போட்ட பிறகு இவருக்கு எல்லா விதமான சுதந்திரமும் கொடுக்கணும்.
ம்.
அவர் எதுக்கு உள்ள திடீர்னு நுழையிறாரு? வழிகாட்டுற லெவலில் இருந்தாலும் பரவாயில்ல, திடீர்னு உள்ள நுழைஞ்சு இந்த மாதிரி அதிகாரத்தை மீண்டும் எடுக்கிறாருன்னா அது அதிமுக பாமகவில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு வந்து சங்கடமாக இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, கட்சியோட அடுத்த கட்ட ஃபேஸ் வந்து அன்புமணி தான், நீங்கள் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அனாவசியமா அப்படின்னு நிர்வாகிகள்லாம் பெரும்பாலும் அன்புமணி பக்கம் இருக்காங்க. அதனால் வந்து ராமதாஸ் வந்து அட்வைஸ் பண்ணுற லெவலோட நிறுத்திக்கணும்னு தான் நினைக்கிறாங்க எல்லாருமே. அதனால் இப்போ சண்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒட்டு கேட்குற அளவுக்கு போய் அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறிட்டுருக்கு. அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா அப்படின்றது இப்போது பாமக தொண்டர்களுக்கு பெரிய வருத்தமாக இருக்குது. சேரலைன்னா கட்சி தான் பலவீனமாகும்.
ம்.
அந்த தொண்டர்கள் வேறு வேறு பார்ட்டிக்கு போயிடுவாங்க, வேறு வேறு பார்ட்டிக்கு போயிடுவாங்க. அப்புறம் இவங்க வந்து இவங்களுக்கான பலமே இருக்காது. இப்போ அன்புமணி ஒரு கூட்டணியில் போயிட்டு இடம் கேட்டாருன்னா, அப்பா உங்கள் கட்சியே பிளவுபட்டு கிடக்கு, நீ 20 இடம் கேட்டால் எப்படிப்பா 5 இடம் வாங்கிக்கோப்பான்னுவாங்க.
ஆமா.
ராமதாஸ் போய் இன்னொரு கூட்டணியில் போய் இடம் கேட்டாருன்னா, அப்பா உங்கள் கட்சியே பிளவுபட்டு கிடக்கு. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்தால் தான் கட்சி பலமாக இருக்கும், கூட்டணியில் நீங்கள் அதிகமான இடங்கள் கேட்க முடியும். இதெல்லாம் அவங்களுக்கும் தெரியாது இல்லை. இப்போ அதையும் மீறி தகராறு நடக்குது அப்படின்னா இதை தீர்க்கறதுக்கான இது அவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து முடிவு பண்ணணும். ஆனால் இன்னொரு நம்பிக்கையோட சில பேர் என்ன சொல்கிறாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்படி ஒரு வழி வந்துடும் சார், ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால ஒரு கூட்டணி கட்டமைச்சா நமக்கு சீட் கிடைக்காது, அப்புறம் வந்து ஒன்றா இருந்தால் தான் நமக்கு மதிப்பு போன்ற விஷயங்கள், நம்ம ஓட் பேங்க் இல்லாட்டி காலி ஆகிடும், இதெல்லாம் அவங்கள ஒன்றுபடுத்தும் சார், ஒன்றுபடுத்தாது இருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்குள்ள ரெண்டு பேருமே போட்டி பொதுக்குழு கூப்பிட்றாங்க. ஸோ போட்டி பொதுக்குழுன்னு போகிறப்போ அது பிளவு நோக்கி போகிற மாதிரியான ஒரு விஷயம்தான். அப்போது அடுத்தது இப்போ தேர்தல் கமிஷனுக்கு போவோம், யார் உண்மையான செயலாளர் அது இது, அப்போ வழக்கு அது இதுன்னு போவோம்.
ஆமா.
ஸோ இதெல்லாம் எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. அப்போது அந்த கட்சி பிளவுபட்டதுன்னா அது நஷ்டம் வந்து அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் தான் நஷ்டம், பாமக தொண்டர்களுக்கு நஷ்டம், அந்த ஓபிசி மக்களுக்கு நஷ்டம். அதான் அதை புரிஞ்சிக்காமல் இவங்க தொடர்ந்து சண்டையை போட்டாங்கன்னா பாமக தொண்டர்கள் இந்த வெறுப்புலேயே வேறு வேறு கட்சிக்கு போயிடுவாங்க.
திமுக கூட்டணியில இன்னும் நிறைய கட்சிகள் வரணும், ஸ்ட்ராங் ஆகணும், அது எங்களுக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்னு திரு திருமாவளவன் சொன்னதா நீங்க சொன்னீங்க. ராமதாஸ் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு சிஎம் வாழ்த்து தெரிவிச்சாரு. இன்னைக்கு கான்டாக்ட்ல இருக்கிற மாதிரியான செய்திகள்லாம் வரும்போது திரு ராமதாஸ் தலைமையில் உள்ள அந்த பாமக திமுகவுக்கு வந்தால் திரு திருமாவளவனுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும்?
இல்லை, அதாவது வந்து அது பிரிஞ்சே இருந்து ஒரு பகுதி அப்படி வந்தால் என்ன ஆகுன்னு கேட்குறீங்க.
ம்.
ராமதாஸை ஒத்துப்பாரான்னு நீங்கள் கேட்குறீங்க. ராமதாஸை வந்து ஒத்துப்பாரான்றது நிச்சயமாக அது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம். பாமகவை ராமதாஸும் ஒரு பாமக தானேங்க, அவரும் பாமக தானே. ஆனால் ஒத்துப்பாரான்றது தெரியல, அந்த சூழலில் தான் முடிவு பண்ணுவார். ஆனால் இப்போ டக்குன்னு அவரோட இதை நீங்கள் மைண்டை ரீட் பண்ண முடியாது.
ம்.
திருமாவளவன் வந்து ஏன்னா ராமதாஸ் கூட திருமாவளவன் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காரு. அன்புமணியெல்லாம் இருந்தபோதே 2008, 9, 10, 11லாம் ஒன்றா இருந்தாங்க.
ஆமா.
2011 தேர்தலில் ஒன்றாவே போட்டி போட்டாங்க.
ம். ம்.
ஆனால் பாமக 3 இடத்துல வின் பண்ணிது. அதுக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. அந்த கிரவுண்ட் லெவலில் அந்த கூட்டணி வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகலை ஆக்சுவலாக வந்து. அதனால் அந்த அந்த கம்யூனிட்டி ரெண்டு பேரும் கீழே வந்து ஒரு மோதல்லையே இருக்காங்க.
ம்.
அவங்க ஒன்றா இருக்கணும்னு தான் நம்ம எதிர்பார்ப்பு. ஆனால் தலைவர்கள் சேர்றாங்க, தொண்டர்கள் சேர மாட்டேன்றாங்க.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் காலவார லெவலில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களால் அவங்களுக்கு பயன் இல்லை, அவங்களால இவங்களுக்கு பயன் இல்லைன்றது போது திரும்ப எப்படி ஒத்துப்பாருன்றது ஒரு கேள்வி வருது.
ம்.
அதனால் நம்ம டக்குன்னு உடனடியாக அவர் ஒத்துப்பாரான்றதுக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் திமுக அதை வந்து ஏற்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது என்னுடைய கருத்து.
ம்.
ராமதாஸ் வந்தாருன்னா ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பாமக ஒட்டுமொத்தம் ஒன்றாக இருந்த பாமக இருந்தபோதே, பாஜக பாமக அதிமுக இருந்தபோதே 21 தேர்தலில் திமுக வின் பண்ணிச்சு.
ம்.
அப்புறம் வந்து 19 தேர்தலில் வின் பண்ணிச்சு. அப்புறம் 24 தேர்தலில் பாமக பாஜக ஒன்றா இருந்தாங்க, அப்போது வந்து திமுக வின் பண்ணிச்சு.
திமுக கூட்டணி. ஆமா.
பாமக இல்லாதையே திமுக வெற்றி பெறக்கூடிய நிலையில் தான் இருக்குது. பாமக இல்லைன்னா வன்னியர்கள் ஓட்டு கொஞ்சம் கிடைக்குது, வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டும் கொஞ்சம் கிடைக்குது, தலித் ஓட்டுகளும் கொஞ்சம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஓட்டுகள் அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆனா அன்னைக்கு சூழ்நிலை வேற, இன்னைக்கு விஜய் வந்திருக்கும் போது அந்த 2000 1000 ஓட்டுகள்ல வித்தியாசத்துல தோக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாகும் இல்லையா?
அதுக்கு தான் தேமுதிகலாம் வச்சுருக்காங்க, அதுக்கு தான் தேமுதிக எடுத்திருக்காங்க.
ம்.
அந்த பாயிண்டில் தான் தேமுதிக தவெகவுக்கு போயிடக்கூடாதுன்னா இழுத்து வச்சுருக்காங்க அவங்க.
ம்.
அது பின்னாடி எப்படி வரும்னு சொல்ல முடியாது. பன்னீரை கூட இழுப்பாங்க. சவுத்தை பொறுத்த மட்டும் பன்னீரும், கொஞ்சம் மத்திய வட மாவட்டங்கள் பொறுத்த மட்டும் தேமுதிகவையும் நம்ம வச்சு பேலன்ஸ் பண்ணலாம் அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ விஜய் கொஞ்சம் வன்னியர் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு இருக்க வச்சுக்கோங்களேன், அதை கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னு ஒரேடியாக செல்வாக்கு இருந்துட முடியாது. அது ஒரு டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும். அப்போ பாமக வந்து வேற ஒரு சைடுலேருந்து வச்சுக்கோங்க, அவங்க கொஞ்சம் வன்னியர் ஓட்டு எடுத்துன்னு போவாங்கல்ல, எப்படியும் கொஞ்சம் 1 இயர் ஓட்டு இவனுக்கு கிடைக்கும்.
ம்.
1 இயர் அல்லாத ஒரு ஓட்டு இருக்குல்ல, அது கீழே வன்னியர் அல்லாதவருக்கும் வன்னியருக்கும் உள்ள பிரச்சனை கீழே கிரவுண்டில் இருக்குல்ல. அதனால் நீங்கள் வன்னியர் கூட சேர்ந்தீங்கன்னா அந்த வன்னியர் அல்லாதவர் கிடைக்காது. ஒரு 100 பேர் இருக்கிற கிராமத்தில் 40 பேர் வன்னியர் வச்சுக்கோங்க, 60 பேர் வேறு காசாக தானே இருக்கான். அந்த 60 பேரில் 40 பேர் ஓட்டை நீங்கள் வாங்கலாம்ல.
கண்டிப்பா.
அது தவிர இந்த 40 பேரில் ஒரு 10 பேர் ஓட்டை வாங்கலாம்ல. அவன் 40 + 10 50 வருது இல்லை, அந்த 40 + 50 அப்போ 150ன்றது பெரிய விஷயம் இல்லை.
50. கண்டிப்பா.
அதுதான் திமுக அட்வான்டேஜ் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ இதை ஒட்டி தான் அவங்க வின் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. இதை வச்சு தான் அவங்க வந்து இப்போ தொடர்ந்து பாமக இல்லாதே வின் பண்ணுறாங்க. அதனால் ராமதாஸ் வந்தால் தான் வின் பண்ணணும், இல்லை விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அதனால் வந்து அவசியம் இருக்குன்னா அதுக்கு தேமுதிகவை சேர்த்துக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. மற்றபடி ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் வந்து ராமதாஸ் சேர்த்தா தான் வின் பண்ண முடியும், விஜயை கவுண்டர் பண்ண முடியும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. இப்போ இருக்கிற திமுக கூட்டணி ஒன்றா இருந்தாலே போதும். கூட கமலஹாசன் வேறு இருக்கார், அதனால் பிரச்சாரத்துக்கு இது இல்லை. தேமுதிக வந்து பிரேமலதாவும் நல்லா பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு கூட ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும்னு திமுக நினைக்கிறாங்க. ஸோ ராமதாஸை சேர்க்குற ஐடியாவில் வந்து திமுக இருக்கிற மாதிரி தெரியல. அது திருமா ஏற்றுப்பாரா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. திமுகவுக்கு தேவையில்லைன்னு திமுக தலைவரே நினைப்பாருன்னு தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.